அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல், புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த தமிழ் ஒரு சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 72வது சுற்றளில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமை பெரியவர்களே, இதுகாரும் கலைஞரை நான் சந்தித்த நேரடியாக அல்ல, எப்போது சொன்ன போல் ஒரு நேரடியாக அறிமுகமாகாத ஒரு தொண்டன். அதைத்தான் ஒரு முறை முல்லை சக்தி அவரிடத்திலே சொன்னார்கள். கலைஞரிடத்திலே சிறைச்சாலையை வாழ்கின்ற பொழுது எத்தனையோ பேர் உங்களுக்கு வானத்திலே நீங்கள் ஒரு நிலவுதான், ஆனால் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கிறது, அந்த நட்சத்திரங்களை நான் ஒருவன் என்னை உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று தெரியவில்லை என்றார். அப்பொழுதுதான் அவர் பதிலுக்கு குறிப்பிட்டார், ஏராளமான நட்சத்திரங்கள் நிலவை சுற்றி இருப்பது உண்மைதான், ஆனாலும் ஒரு சில நட்சத்திரங்கள் தூரத்தில் இருந்தாலும் ஒளி வீசுகிற துருவ நட்சத்திரம் போல் இருப்பீர்கள் அல்லவா, அதுபோல்தான் நீங்கள் எனக்கு என்று சொன்னார். அதுபோல் நாங்கள் தூரத்திலே இருக்கிற தொண்டன். எத்தனையோ அதிகாரிகள் அவரை பார்த்து அவரோடு பழகி, நான் இந்த துறையிலே பணியாற்றுகின்ற பொழுது கலைஞரிடத்திலே நான் இந்த கோப்பை கொண்டு போனேன் என்று சொல்லுவார்கள். எத்தனையோ இலக்கியவாதிகள் அவர் என்னை இந்த அளவுக்கு கூப்பிட்டு என்னை பாராட்டினார் என்று சொல்வார்கள். இதெல்லாம் பல அனுபவத்தை பலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த அளவுக்கு. ஆனால் அவரை அருகிலிருந்து ஒவ்வொரு முறையும் ஆர்வத்தோடு பார்த்து பார்த்து அவருடைய உரைகளை கேட்டு கேட்டு இருந்தாலும் கூட நேரடியான ஒரு தொடர்பு இல்லாமல் போய்விட்டதே என்ற ஒரு ஆதங்கம் லட்சம் லட்சம் தொண்டர்களுக்கு இருப்பது போல எனக்கும் இருப்பது உண்டு. ஆனாலும் கூட அவரை இளம் வயதிலேயே பார்த்து ரசித்த ஒரு அனுபவம். அவரை மிக அருகிலே இருந்து ஒரு முறை திருச்செந்தூரிலே இடைத்தேர்தல் கழக வேட்பாளருக்காக அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்து கொடுக்கிறார். உடன்குடி மணப்பாடியெல்லாம் முடித்துவிட்டு திருச்செந்தூருக்கு வர வேண்டும். அப்பொழுது வடக்கு சித்திரை வீதியிலே பொதுக்கூட்டம். அவர் வருகின்ற வரை பேச சொல்ல வேண்டும். என்னை வட்டச் செயலாளர் கண்ணபிரான் அவர்கள் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை இடுங்கள் என்று சொல்ல பேசிக்கொண்டே இருக்கிறேன். தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது கலைஞர் வந்து விட்டார் வந்து விட்டார் என்று பரபரப்பு. அப்பொழுது மேடை சாதாரண மேடை 10க்கு 10 தான் இருக்கும், ஒரு 2 அடி உயரம், சும்மா ஒரு பலகையை போட்டு உருவாக்கி வைக்கிறார்கள். ஆகவே கலைஞர் வந்த பரபரப்பிலே ஒரே கூட்டம்.
எனக்கு கீழே இறங்கி செல்லவும் வழியில்லை. பேச்சை முடித்து விட்டு கீழே அமர்ந்து விட்டேன். அந்த மேடையில் உள்ள மேடையில் என் பக்கத்திலே தான் நாற்காலி, அதிலே தான் கலைஞர் அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் அவரை பார்த்து வணங்கி முதல் முதல் சந்திப்பு, அவர் எந்த மனநிலையில் வராரோ, ஏனென்றால் காலையில் இருந்து தொடர்ந்து கூட்டங்கள், முதல் சந்திப்பே ஒருவேளை என்ன மனநிலையோ எப்படி அறிமுகப்படுத்துவது என்று ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு அதை நான் வணக்கத்தோடு நிறுத்தி கொண்டேன். அவர் அமர்ந்திருக்கிற காலடி பக்கத்தில் தான் நான் அமர்ந்திருக்கிறேன். அவர் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். அந்த நேரம் கூட என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு எப்படி இருக்கிறது, அவர் என்ன மனநிலை எப்படி இருந்தால் பரபரப்பு. ஒரு நாளைக்கு அவர் 50 கூட்டம் 60 கூட்டம் என்று பேசிக்கொண்டே வருகிறார். அங்கே மேடையும் வசதி இல்லாத ஒரு சூழல் என்றெல்லாம் இருக்கும். அப்பொழுதுதான் அவர் பேசுகின்ற பொழுது பின்னால் என்று பேசுகிற சல சலன்னு பேசிக் கொண்டிருந்தார்கள் சில தொண்டர்கள். ஒரு முறை பார்த்தார். அவர் பேசுகின்ற பொழுது எப்பொழுதுமே பேச்சாளர்களுக்கே தெரியும், பின்னால் இருந்து அவர் மேடையில் இருப்பவர்கள் பேசிக்கொண்டு தான் அவர்களுக்கு இடையூறாக இருக்கும், தொடர்ந்து பேச சிரமப்படும். அவர் ஒரு முறை திரும்பி பார்த்தார், இரண்டாவது முறை திரும்பி பார்த்தார். நான் அதை கவனித்துக் கொண்டே இருந்தேன். ஆகா, கலைஞர் கோபப்பட போகிறாரோ என்று நினைத்து கொண்டேன். நினைத்தபடியே மூன்றாவது முறை, நாயா பேசுகிறதா வேண்டாமா என்றார். அது பிறகுதான் அந்த பேச்சை நிறுத்தினார்கள். எப்படியெல்லாம் ஒரு அனுபவங்கள் இருக்கிறது என்றாலும் அவரை அருகிருந்து பார்க்கின்ற அந்த நேரத்தில் அவருடைய 30 வயதுகளிலிருந்து நான் பார்த்து அதை பிரமித்து கொண்டு வருகிற ஒரு தொண்டனாக, தூரத்து தொண்டனாக இருந்து பார்த்து வருகிறேன். அவருடைய பொன்மொழி ஒன்று சொல்லுவார்கள், சொன்னது போல அவர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு திரைப்படத்திலே கதாநாயகன் மட்டுமே தன்னுடைய திறமையை முழுவதும் காண்பித்து நடித்து விட்டால் அந்த படம் வெற்றிகரமாக ஆக முடியாது. துணை நடிகருடைய உழைப்பும் சிரமமும் சேர்ந்து இணைந்து வந்தால்தான் அந்த படம் வெற்றி பெற்ற படமாக வரும். அதுபோல் துணை நடிகர்கள் எவ்வளவுதான் ஒத்துழைப்பும் சிரமத்தை கொடுத்தாலும் கதாநாயகனுடைய ஆற்றலை அவர் தெரிவிக்கவில்லை என்றால் அதுவும் வெற்றி பெற இயலாது. ஒரு திரைப்படத்திற்கே அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றால், ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்றால் தலைமை மட்டும் போதாது, தொண்டர்களுடைய ஒத்துழைப்பும் இணக்கமும் வேண்டும். தொண்டர்கள் மட்டும் போதாது, தலைமையினுடைய வழிகாட்டுதலும் அவர்களை வழிநடத்துதலும் வேண்டும், ஆற்றலும் அனைத்தும் ஒருங்கிணைக்கின்ற பொழுதுதான் ஒரு இயக்கம் வெற்றிகரமாக நடைபெறும் என்று அவர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். அதுவே பழமொழியாகவும் கருதப்படுகிறது. ஆகவே சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய பல திறமைகளை நாம் பார்த்தோம். ஒரே ஒரு நகைச்சுவையாக ஒரு சந்தர்ப்பத்தை மட்டும் நினைவுபடுத்திவிட்டு இந்த சொற்றொடர்களை நிறைவு செய்யலாம். சட்டமன்றத்தில் ஒரு முறை முதல்வராக இருக்கின்ற பொழுது ஒரு சிறுவண்டம் பகுதியிலே ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி தொடர்ந்து 17 வருடம் அந்த பகுதியிலே இருக்கிறார், ஒருவருமே மாற்றவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார் எதிர்கட்சிக்காரர். அப்புறம் ஆளுங்கட்சி சேர்ந்த அமைச்சர் ஒருவர், எங்கள் பகுதி தான், அப்படி ஒன்றும் 17 வருடம் அதே ஊரில் இல்லையே, அந்த பகுதியிலேயே மாறி மாறி வந்திருப்பார். சப் இன்ஸ்பெக்டரிலிருந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டரிலிருந்து ஏஎஸ்பியாக வருகின்ற வரை, டிஎஸ்பியாக வருகின்ற வரை அந்த பகுதியிலேயே இருந்தார். ஏனென்றால் அவர் எல்லோரோடும் நல்ல நெருக்கமாக அங்குள்ள விவசாய பெருங்குடி மக்கள், அங்குள்ள தொழிலாளிகளோடு நல்ல சகஜமாக தெரிந்து அவர்களை திருத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவர், தோழமையோடு பழகக்கூடியவர். அவர் எல்லாருமே கிராமத்திலே நான் சின்னஞ்சிறு பையனாக இருக்கின்ற பொழுது பஞ்சாயத்து போனேன், அவரை பார்த்து விட்டு வந்தேன், ஆர்எஸ்ஐ பார்த்து விட்டு வந்தேன் என்றெல்லாம் சொல்லுவார். ஏனென்றால் அவரிடத்தில் பேசி உண்மை நிலைமை சொல்லி சில அப்பாவிகள் பாதிக்கப்படாதபடி அந்த அந்த பகுதிகளிலே அவர்கள் வந்து அவரிடத்தில் கேட்டு நிலைமையை சொல்லி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருந்தது. ஆக ஒவ்வொரு முறையும் இன்னொரு இடத்திலே தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு கட்சி தொண்டர்கள் வருகிறார்கள், என்ன பணியாற்றுகிறீர்களா, எப்படி இருக்கின்றார்கள். 1980 இந்த சூழ்நிலை. ஆமாம் தலைவரே, நாங்கள் அருமையாக பணியாற்றிக் கொள்கிறோம், பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறோம் என்றார். பம்பரமாக என்றால் அது சுற்றி விட்ட இடத்துல மட்டும்தான் சுழலும், நீங்கள் தொகுதி முறை சுற்றி பயணம் செய்து வேலை செய்ய வேண்டும், ஆகவே அதை கவனித்துக் கொள்ளுங்கள் என்றார். ஆகவே பம்பரமாக சுழன்றதையும் அவர் சற்று மாற்றி, இருந்த இடத்துல சுழல்வது பம்பரம், நீங்கள் தொகுதி முழுவதும் சுழன்று வாருங்கள் என்று சொல்வது போல் அதை இன்றைக்கு சொல்லி அனுப்பினதையும் இன்றைக்கு நினைவுபடுத்தி பார்க்கிறேன். ஆக கலைஞர் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு இடத்திலே உரையாடுகிற உரையாடல் எல்லாமே மறக்க முடியாத ஒரு நாட்கள். ஒவ்வொருவரும் நான் கேட்டது நான் கேட்டது என்று ஒவ்வொரு அந்த அனுபவங்களை சொல்கிற பொழுது அது பெரிய வால்யூம் வால்யூம் என்று சொல்வார்களே, மிக எத்தனையோ புத்தகங்கள் நூலாக்க முடியும். அந்த அளவுக்கு அவருடைய அறிவாற்றல், தமிழாற்றல், தமிழ் சொல்லாட்சி எல்லாமே எல்லாரையும் கவர்ந்தது. உயர்நிலை தமிழ் புலவர்கள் சான்றோர்கள் மட்டுமல்ல, சாமானியருக்கும் கூட அது விளங்குகின்ற விதத்திலும் சரி, அவரை மறக்க முடியாத கலைஞராக இன்றைக்கும் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய தமிழ், அந்த தித்திக்கும் சேந்தமிழ்தான் காரணம் என்ற அளவிலே. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.